மேடம், எங்கள் வீட்டில் கிட்டத்தட்ட 17 வருஷம் ஆகுது கல்யாணம் பண்ணி. 17 வருஷமாகவே சண்டை போட்டுக்கிட்டு இருக்காரு. ஆனால் என்ன பிரச்சனைன்னு எனக்கு தெரியாது. மொதல் குழந்தை பிறக்கும் போது கையெழுத்து போடக்கூட வரல அவர். ஆஸ்பத்திரியில் கூப்பிட்றாங்க, என் தம்பி தான் ஓடியாந்தான். அப்போ எங்கள் அம்மாவும் எங்கள் அத்தையும் வந்து நின்று பிரசவத்தில் செஞ்சாங்க. நின்று அந்த குழந்தைய எடுத்து என்கிட்ட காப்பாற்றி கொடுத்தாங்க. அப்போ கூட என் மாமியார் வந்து என் பிள்ளை இந்த என் வீட்டுக்காரரை அனுப்பவே இல்லை, கையெழுத்து போட அனுப்பல.
எவ்வளோ பசங்க உங்களுக்கு?
ஒரு பையன் ஒரு பொண்ணு. 17 வருஷமாக வந்து காசு கொடுக்கல, பணம் கொடுக்கல, அடித்தாங்க, அதெல்லாம் செஞ்சாங்க. ஏதோ ஜாதி பிரச்சனை. நாங்கள் கிறிஸ்டின், அவங்க இந்து.
லவ் மேரேஜா?
இல்லை இல்லை, சபையில் வந்து அவர் இருந்தாப்புல, நானும் சபைக்கு போனேன். அதனால வந்து கேட்டாப்புல பொண்ணு பார்த்து நிச்சயதார்த்தம் பண்ணி முறையாக தான் கல்யாணம் பண்ணியிருக்கோம். லவ்வெல்லாம் கிடையாது. இப்போ ஒரு 15 வருஷமாகவே எவ்வளவோ அடி, எவ்வளவோ பிரச்சனை தான். அந்த ஒரு செம்பை எடுத்து ஒரு தண்ணி பிடிச்சிட்டு வந்து என் மாமியார் வந்து இங்கே வச்சுட்டாங்கன்னா அந்த செம்பை நான் நவுத்தி வச்சுட்டேன்னா சரி கேஸ்ட்டுனால பேசுகிறாங்க அப்படி சொல்கிறாங்கன்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். இந்த செம்பை நான் திருப்பி அந்த எடுத்து இந்தாண்டா நீயா நவுத்தி வச்ச, அது ஒரு சண்டை. இந்த விளக்க மரம் இங்கே போட்டிருக்கியா, நான் இங்கே போட்டிருக்கேன், நீயா அதை இங்கே எடுத்து போட்டேன், அது ஒரு சண்டை.
மாமியாரா?
மாமியார்.